ஒரு வாத்துக்கு முன்னால் இரண்டு வாத்துக்களும், ஒரு வாத்துக்கு பின்னால் இரண்டு வாத்துக்களும், இரண்டு வாத்துக்களுக்கு இடையில் ஒரு வாத்தும் உள்ளன. இந்த அமைப்பில் நீந்தக்கூடிய மிக சிறிய எண்ணிக்கையிலான வாத்துக்கள் எத்தனை அப்படிங்கிறது கேள்வி. ரைட், நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன். இது ஒரு வாத்து, இது ஒரு வாத்து, இது ஒரு வாத்து. இந்த ஸ்டேட்மெண்ட்டை அப்ளை பண்ணி பார்க்க முடியுமா? ரைட், ஒரு வாத்துக்கு முன்னால் இரண்டு வாத்துக்கள், இந்த வாத்துக்கு முன்னாடி ரெண்டு வாத்து இருக்கா? ரைட், ஒரு வாத்துக்கு பின்னால் இரண்டு வாத்துக்கள், இந்த முதல்ல இருக்கக்கூடிய வாத்துக்கு பின்னாடி ரெண்டு வாத்துக்கள் இருக்கா? ரைட், இரண்டு வாத்துக்களுக்கும் இடையில் ஒரு வாத்து, இந்த வாத்துக்கும் இந்த வாத்துக்கும் நடுவுல ஒரு வாத்து. ரைட், இந்த கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை ஆகுது. அப்போ இந்த அமைப்புல வாத்துக்கள் வந்து நீந்தி போகணும் அப்படின்னா மிக சிறிய எண்ணிக்கையிலான வாத்துக்கள் எத்தனை இருக்கலாம் அப்படின்னா 3 இருந்தா போதும். ரைட், ஒருவேளை யாருக்காவது இப்படி யோசிச்சிருந்துச்சு அப்படின்னா, யோசிச்சிருந்தீங்க அப்படின்னா பாருங்க. ரைட், இதே ஸ்டேட்மெண்ட்டை நான் சொல்றேன் திரும்ப. ஒரு வாத்துக்கு முன்னால் இரண்டு வாத்துக்களும், ரைட், ஒரு வாத்துக்கு முன்னால் இரண்டு வாத்துக்கள் இருக்கு. ரைட், இந்த ஒரு வாத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ரெண்டு வாத்து இருக்குங்க. அடுத்து ஒரு வாத்துக்கு பின்னால், இந்த வாத்துக்கு பின்னாடி ரெண்டு வாத்துக்கள் இருக்குங்க. ரைட், அடுத்தது இரண்டு வாத்துக்களுக்கு இடையில ஒரு வாத்தும் இருக்கு. ரைட், இந்த ரெண்டுக்கும் நடுவுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்னும் இருக்கு. ஸோ இதை வச்சுக்கிட்டு அப்ப 5 எண்ணிக்கையில் வரக்கூடாதா அப்படின்னா தாராளமா வரலாம். இந்த கேள்வி என்னன்னா ஸ்மாலஸ்ட் நம்பர்னு கேட்குறாங்க, மிகச்சிறிய எண் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இந்த கண்டிஷனை மிகச்சிறிய எண்கள்ல எவ்வளவு பார்க்க முடியும் அப்படின்னா 3 எண்ணிக்கையில பார்க்க முடியும், 2 எண்ணிக்கையில பார்க்கவே முடியாது. ஏன்னா ரெண்டே ரெண்டு வாத்து நீந்து போகும்போது எனக்கு முன்னாடி ரெண்டு வாத்து போகுதுன்னு சொல்லவே முடியாது. அப்ப மினிமம் இந்த கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு 3 வாத்துகள் போதும். ரைட், 7 வச்சு இதை ஃபார்ம் பண்ணலாம், 9 வச்சு கூட ஃபார்ம் பண்ணலாம். ரைட், கேள்வி என்னன்னா மிகச்சிறிய அப்படின்னு சொல்லியிருக்கனால 3ங்கிற எண்ணிக்கையை ஆன்சரா சொல்றோம். கிளியர்?